Hi, hello, welcome back to my channel. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு ட்ரிப்பு போன வீடியோ தான். சும்மா ஒன் டே ட்ரிப்பு. என்னென்னா மதுரை போயிருந்தோம். மதுரை போனப்போ மதுரையில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமா சேர்ந்து இன்னொரு ஃப்ரெண்டு ஆக்சுவலாக தேனி சைடு இருக்காங்க. தேனினா எக்ஸாக்டாக தேனியில், தேனிக்கு முன்னாடி காணா விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அதாவது சின்னமனூர், கண்டமனூர்னு சொல்லுவாங்க, அந்த சைடு இருக்குது. சுந்தரபாண்டி படம்லாம் வந்து இந்த சைடு தான் எடுத்திருந்தாங்க. சும்மா அந்த சைடு தான் நாங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை போயிருக்கோம். எல்லாருமா சேர்ந்து போனோம். அவங்களுக்கு தோட்டம் இதெல்லாம் இருக்கு. ஸோ சும்மா அங்கே போயிட்டு அப்படியே இளநீ குடிச்சிட்டு பம்பு செட்டில் குளிச்சுட்டு அந்த வீடியோ தான் நீங்கள் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. பாருங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்கன்னு. இவங்க தான் அந்த ஊர்ல இருக்க அந்த ஃப்ரெண்டு. ஆக்சுவலாக ஹஸ்பண்டுக்கு ஸ்கூல் ஃப்ரெண்டு. அவங்க தோட்டம் தான் இது. பாருங்க, இளநீ வந்து பப்பாளி மரத்துல இருக்கிற அந்த கிளை இருக்குல்ல, அதுல அதை உடைச்சு அதுல இருக்கிற அந்த தண்டு வச்சு ஸ்ட்ராவா வச்சு இளநீ குடிக்கிறது சூப்பரா இருந்தது. இது இதை நான் ஒரு ஷார்ட்ஸாவும் போட்டிருந்தேன். அதுல நார்மலா அந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் ஸ்ட்ரா விட இது ரொம்ப ஹெல்த்தி தானே ஆக்சுவலா. அதனால இதுதான் இதுலதான் அவங்க எல்லாருமே குடிக்கிறாங்க. நாங்க அன்னைக்கு இதுலதான் குடிச்சோம். தண்ணி நல்லா நிறைய வர வர எல்லாரும் செம்மையான ஆட்டம், பசங்களுக்கெல்லாம் ஒரே என்ஜாய் தான். நான் செம்மையா ஆடிட்டு நல்லா செம்மையா குளிச்சாங்க. சூப்பரா குளிச்சுட்டு ஒரு இளநீ ரெண்டு இளநீ இல்லை, இஷ்டத்துக்கு எல்லாரும் இளநீ குடிச்சிட்டு எல்லாம் அப்படியே உட்காந்து தோட்டத்திலேயே இதை போட்டு உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் நல்லா சுத்தி பார்த்தோம், தோட்டத்தை எல்லாம் நல்லா சுத்தி பார்த்தோம். நல்லா பச்சை பசேர்னு பசுமையா இருந்துச்சு. அந்த பம்பு செட்ல வர தண்ணிக்கும் அந்த நல்லா க்ரீன் கலர்ல எல்லாம் பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது. ஆக்சுவலாக அன்னைக்கு கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு, வெயில்லாம் இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாரும் அப்படியே குளிச்சுட்டு அந்த ஈர துணியெல்லாம் இருந்ததுல அதெல்லாம் அப்படி அப்படியே எடுத்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். இந்த தொட்டியில வந்து பம்பு செட்டு தண்ணி விழுகுதுல, அந்த தண்ணியே பார்த்தா அவ்வளோ நல்லா அந்த சத்தத்தை வந்து கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம், இதா இருக்குல்ல பாதை.
இதா
ம்.
இது வாங்க போலாம். ஏறலாமா? ஏய் கண்டிப்பா முடியாது. நானு இரு
<laughs>
நான் ஏறேன். தள்ளு. ஏய் இரு, தள்ளி விட்டுருக்க. தள்ளு. ஒழுங்கா
எல்லாரும் நிறைய இளநியும் குடிச்சிட்டு அவங்க பத்தாததுக்கு தேங்காய்லாம் வேற உரிச்சு ஒரு சாக்குல போட்டு கொடுத்தாங்க. எல்லாம் பிரிச்சு எடுத்துக்கிட்டோம்.
One, two, three.
ஆக்சுவலா வந்து இந்த தோட்டம் வந்து ஒரு மலை அடிவாரத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த தோட்டத்துக்கு போற வழியே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதா, கார்லாம் போக முடியாது, ரொம்ப ரிஸ்கா தான் இருக்கும். பார்த்தா பெரிய பெரிய கல்லா இருக்கும். அந்த கல்லுல எல்லாம் இடிச்சிருச்சுன்னா உள்ள ஏதாவது உடஞ்சிரும் போல, அந்த அளவுக்கு இருந்தோம். ஸோ அதனால நாங்க கார்ல உட்கார்ந்துருந்தோம் இல்லையா, நாமெல்லாம் உட்கார்ந்துருந்தா கொஞ்சம் வெயிட்ல இறங்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் இறங்கி நடந்து வர ஆரம்பிச்சிட்டோம். வரும்போது பகலா இருந்ததுனால தெரியல, போகும்போது பயங்கர இருட்டா இருந்ததுனால கொஞ்சம் பயமா தான் இருந்தது, பாம்பு கீம்பு வந்துருமோ அப்படின்னுட்டு. ஆனா அப்புறம் என்ன பண்றது, கிளம்பி தானே ஆகணும். அப்புறம் நாங்க அப்படியே போற வழியில பரோட்டா இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு அப்படியே மதுரை ரீச் ஆயிட்டோம். பசங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க அன்னைக்கு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம வேற வீடியோல பார்க்கலாம். பாய்.